ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 145வது நாமாவளியாக ஓம் அமராதீஷாய நமஹ. முருகப்பெருமான தேவர்களின் அதிபதிக்கு நமஸ்காரம். தேவர்களுடைய அதிபராக, ஈசனாக, தலைவனாக விளங்கக்கூடியவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தேவர்களுடைய துன்பத்தை போக்கி அவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்தவன் முருகப்பெருமான். அந்த தேவர்களுடைய அந்த துயர் நீங்குவதற்காகவே குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டார். அதன் மூலமாக அவளுக்கு உணர்த்துறார். அந்த தேவர்கள் அடக்கமில்லாமல் சிவநிந்தனை பண்ண இடத்துல போய் கலந்துண்ட அந்த கால தோஷத்தை போக்குறதுக்காகவும், அந்த அடக்கத்தோடு மன அடக்கத்தோடு தவம் இருந்தவர்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கை அடைவார்கள் அப்படின்றது மாலைநாதி தேவர்களையும் அடிமை கொண்டு பணி செய்ய வைத்தான் அசுரன். அப்போ அந்த தவத்தினுடைய மேன்மையையும் அந்த சிவத்தன்மை இல்லாத இடத்துல இருந்த தோஷத்துக்கும் என்ன நடக்கும்ன்றதை உணர்த்தி அந்த திருவிளையாடல் மூலமாக அந்த அடக்கத்தோடு வாழாத தேவர்கள் ஏற்பட்ட துன்பமும் அடக்கத்தோடு அப்போ ஏற்பட்ட வரம் வாங்கி இருந்தாலும் அவன் அந்த தேவர்களுக்கு துன்பத்தை கொடுக்குறான். அவருடைய அந்த காலம் வந்தவொடனே அந்த காலம் அறிந்து அவனுடைய மாற்றத்தை செய்பவ ஈசன் இருக்கான் அப்படின்றத உணர்த்துவதற்காகவும் குமார பரமேஸ்வரனாகவே வெளிப்பட்டு அந்த அசுர சக்திகளையெல்லாம் அழித்தார். அப்போ அவளுக்கு திருப்பி இந்திராதி தேவர்களுக்கெல்லாம் எல்லா பாக்கியமும் அமர வாழ்க்கையை கொடுக்குறார். அதுதான் வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார், அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆர் இருள் உய்த்து விடும்ன்றார். அப்போ அந்த அடக்கம் இறைவனுடைய அந்த தனு கரண புவன போகத்தை கொடுத்த அந்த இறைவனிடத்தில் ஒரு பக்தி, அதன் பயனாக அடக்கம், இதெல்லாம் இருந்தால்தான் வெற்றியானது, எல்லா விதமான பாக்கியமானது நிலையாக இருக்கும். அது தேவர்களாக இருந்தாலும் அசுரர்களாக இருந்தாலும் அந்த தெய்வ பக்தியோடு இருக்கும் பொழுதுதான் எல்லா பாக்கியமும் கிடைக்கும்ன்றதை உணர்த்துவதற்காகவே சுவாமி அந்த திருவிளையாடலை பண்ணுறார். அப்படி அதன் பயனாக அந்த தேவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை கொடுத்ததால் அவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்குகிறார், அதிபதியாக இருக்கார். அப்பேற்பட்டதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. தேவர்களின் அதிபருக்கு நமஸ்காரம். ஓம் அமராதீஷாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.